உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நன்றி உணர்தல் பயிற்சியில் தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி நாள் 24. இன்றைய தலைப்பு மாயாஜால கோல். மாயாஜால கோல் அப்படின்றது வந்து கிரகங்களை சொல்லலைங்க. அந்த மேஜிஷியன்லாம் கையில் வச்சுருப்பாங்க பாருங்கள், மாயாஜால கோல். அந்த கோல் அப்படி நீட்டின உடனே நம்ம எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக ஆகிடுவோம். டக்குன்னு ஒரு புதுவிதமான ஒரு நிகழ்வு நடக்கும். ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து ஒன்று வர வைப்பாங்க இல்லையா? அந்த கோலை நீட்டி அப்படி டக்குன்னு நீட்டினாங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அங்கே நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நேசிக்கிற மக்களுக்கு உதவுற வகையில் உங்கள் கையில் ஒரு மாயாஜால கோல் இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இன்றைய நாள் பயிற்சி. என்னங்க, நன்றி உணர்தல் மூலயமா நமக்கு நாம் நல்லதை ஏற்படுத்திக்கலாம், ஆனால் நம்மளை சார்ந்தவங்களுக்கு நல்லதை ஏற்படுத்த முடியுமானா அதுவும் சாத்தியம்தான். இங்கே எல்லாமே சாத்தியம்தான். அது எப்படி அப்படின்றத தான் நம்ம இன்னைய நாள் பயிற்சியில் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப நேசிக்கிற நபர்களுக்கு நீங்கள் உதவணும்னா அதை எப்படி நன்றி உணர்தல் மூலயமா செய்ய முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல இன்னொருத்தவங்களுக்கு உதவணும்னு நீங்கள் நினைக்கும் போதே உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் நினச்சிங்கனாலே உங்ககிட்ட இருந்த அளப்பரிய சக்தி குடிகொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டாலே உங்களிடம் அளப்பரிய சக்தி குடிகொள்ளும் அப்படின்றது தான் உண்மை. அது வந்து ஒரு மாயாஜால கோல் மாதிரி நீங்கள் அதை ஃபீல் பண்ணிக்கினீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் கவனம் எங்கே செல்கிறதோ அங்கே ஆற்றல் செல்கிறது. அதனால தான் நன்றி உணர்வின் ஆற்றல் நீங்கள் இன்னொரு நபர்களுக்கு தேவையான நோக்கத்துக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது அது அங்கே தான் போகும். நீங்கள் உங்கள் கவனம் எங்கே இருக்கிறதோ உங்களுடைய சக்தி நிலையும் அங்கே தான் இருக்கும் அப்படின்றது உண்மைங்க. அதனால தான் நம்ம இயேசுநாதர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அற்புதம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நன்றி அப்படின்ற வார்த்தையை கூறியிருப்பாருங்க. நன்றி உணர்வுன்றது வந்து கண்ணுக்கு புலப்படாத ஆனால் உண்மையான ஆற்றலுடன் கூடிய ஒரு சக்தி. கண்ணுக்கு தெரியாது அது, ஆனால் உண்மையான ஆற்றலுடன் கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் ஒருத்தருக்கு, இல்லை உங்கள் நண்பருக்கு, இல்லை நீங்கள் ரொம்ப அக்கறை கொண்டுள்ள ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு உறவு முறிஞ்சு போயிருந்தாலோ, அவர் மீது அவர் நம்பிக்கை இழந்திருந்தாலோ, மனப்பிரச்சனையால் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலோ, அல்லது அவர் உடல்நலமின்றி இருந்தாலோ, பொருளாதார பிரச்சனையில் சிக்கி கொண்டிருந்தாலோ, தனது வேலையில் மன அழுத்தத்துடன் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலோ, கண்ணுக்கு புலப்படாத நன்றி உணர்வின் ஆற்றலை நீங்கள் அவங்க ஆரோக்கியத்துக்காகவும் செல்வ செழிப்புக்காகவும் மனமகிழ்ச்சிக்காகவும் பயன்படுத்த முடியும். எப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய மாயாஜால கோலை அடுத்தவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பயன்படுத்துவதற்கு அந்த நபரின் ஆரோக்கியமும் பரிபூர்ணமாக மீட்டெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் மீண்டும் நலமாக இருப்பதாகவும் அந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டு நீங்கள் இதயபூர்வமாக கொண்டாடுவதாகவும் கற்பனை செய்து நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லணுங்க. நீங்கள் யார் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்க மறுபடியும் அந்த கஷ்டத்தை முடிஞ்சு அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதா நினச்சி அந்த செய்தி நம்ம கேள்விப்பட்டோம்னா எப்படி இருப்போமோ அவ்வளோ மகிழ்ச்சியோட நன்றி அப்படின்றத நம்ம மனப்பூர்வமாக சொல்லணும்னு சொல்கிறாங்க. அவர் உங்களை தொலைபேசியில் அழைத்தோ அல்லது உங்களிடம் நேரிலோ அந்த நல்ல செய்தியை தெரிவிப்பதாக நம்ம கற்பனை செய்யணும். பிறகு நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். அந்த நபரின் ஆரோக்கியம் பரிபூர்ணமாக மீட்டெடுக்கப்பட்டுவிட்ட செய்தியை உண்மையிலேயே கேள்விப்படும் போது நீங்கள் எவ்வளவு அதிக நன்றி உணர்வை கொள்வீர்களோ அதே அளவு நன்றி உணர்வு இப்போது உங்களால் கொண்டிருக்க முடியும் போது உங்கள் நன்றி உணர்வு உண்மையானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருப்பதை அது உறுதி செய்யும். நீங்கள் நேசிக்கிற ஒருவரின் செல்வ வளங்கள் அதிகரிப்பதற்கு உதவுவதற்காக உங்கள் மாயாஜால கோலை நீங்கள் பயன்படுத்துவதற்கு அதே மாயாஜால செயல்முறை பயிற்சியை கடைபிடிக்கணும். அவருக்கு தேவையான செல்வம் இக்கணத்தில் அவரிடம் இருப்பது போல் நினைத்து அது குறித்து நீங்கள் நன்றியுடன் இருக்கணும். அவரது செல்வம் மீட்டெடுக்கப்பட்டு விட்டதாகவும் அந்த அற்புதமான செய்தியை கேள்விப்பட்ட உடனே நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியோட உணர்வீங்களோ அதே மகிழ்ச்சியோட நன்றி என்ற அந்த மாயாஜால வார்த்தையை அவருக்காக நம்ம சொல்லணும் அப்படின்றத நீங்கள் ஆல்ரெடி அவர் அப்படி இருக்கிறதா கற்பனை செஞ்சு சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் கடினமான சூழ்நிலையை சந்தித்து கொண்டிருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு உண்மையிலேயே எது தேவை என்பது உங்களுக்கு தெரியவில்லை என்றாலோ அல்லது அவருக்கு பல வழிகளில் உதவி தேவைப்பட்டாலோ அதே மாயாஜால செயல்முறை பயிற்சியை கண்டுபிடித்து அவருடைய மகிழ்ச்சிக்காகவும் அவருடைய ஆரோக்கியத்துக்காகவும் செல்வத்துக்காகவும் மனமகிழ்ச்சிக்காகவும் இந்த அனைத்துக்காகவும் நீங்கள் உங்கள் மாயாஜால கோலை அசைக்கலாம். அப்படின்றது என்னென்னா, உங்கள் மனப்பூர்வமாக அவரை நினச்சி நீங்கள் அவருக்கு அவரெல்லாம் குணமாகி தெளிவாக இருக்கிற மாதிரி நன்றி அப்படின்னு சொல்கிறது தான் அந்த மாயாஜால கோலை அசைக்கிறது. இன்றைக்கி நமக்கு என்னங்க பயிற்சி? நீங்கள் அக்கறை கொண்டுள்ள தற்போது ஆரோக்கியம், செல்வம் அல்லது மகிழ்ச்சி அல்லது இவை மூன்றுமே தேவைப்படுற 3 நபர்களுடைய பேரை தேர்ந்தெடுத்துங்க. அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோ இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த பயிற்சியை செய்யும்போது அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கணும். முதல் நபரை எடுத்து அவரது புகைப்படத்தை உங்கள் கையில் பிடித்து உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அவருக்கு தேவையான அனைத்தும் அவரிடம் மீண்டும் கொடுக்கப்பட்டுவிட்ட செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டதாக ஒரு நிமிடம் உங்கள் மனதில் மனக்காட்சிப்படுத்துங்கள். அவருக்கு உண்டான எல்லாமே அவர்கிட்ட வந்துடுச்சு அப்படின்றத மனக்காட்சிப்படுத்துங்க. ஒரு நோயாளி மீண்டும் குணமடைவதாகவும், துயரத்தில் இருக்கிற ஒரு நபர் மீண்டும் மகிழ்ச்சியை பெறுவதாகவும், அல்லது பொருளாதார ரீதியாக நலிவடைஞ்ச ஒருத்தர் மீண்டும் அபரிமிதமான செல்வத்தை அவர் அடைஞ்சிட்டதாகவும் நம்ம மனக்காட்சிப்படுத்தணுங்க. நான் அவர் நம்ம மனசில் அவர் அப்படியே உண்மையிலே வந்து படுக்கையில் இருக்கிற ஒரு நபர்னு வச்சுங்களேன், அவர் ஆரோக்கியமாக எழுந்து வந்ததாகவும் வந்திருக்கிற மாதிரியும் அவர் அந்த செய்தியை உங்கள்கிட்ட வந்து சொல்கிற மாதிரியும் அந்த மனக்காட்சிப்படுத்தி, இது வந்து ரொம்ப சுலபமான விஷயந்தான். உட்கார்ந்த இடத்துல அந்த மனக்காட்சிப்படுத்தி, உங்கள் மனக்காட்சிப்படுத்தல் நீங்கள் முழுமையாக ஈடுபட்டால் அதிக உற்சாகத்தையும் நன்றியையும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உணர்வீங்க. உங்கள் கண்களை திறந்து அந்த புகைப்படத்தை உங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா ஃபோட்டோ, அதை வைத்தபடி அவருடைய ஆரோக்கியம், செல்வம் அல்லது மகிழ்ச்சி, அவருக்கு இவற்றில் எது தேவையோ அதற்கு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை மெதுவாக 3 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை நம்ம சொல்லும்போது ஆரோக்கியம், செல்வம் அல்லது மகிழ்ச்சிக்காக நன்றி, நன்றி, நன்றின்னு 3 முறை சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்காக இந்த நன்றி உணர்தலை சொல்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை அதில் சேர்த்துக்கணும். ஒரு நபருக்கு இப்பயிற்சியை செஞ்சு முடிச்சணும், ரெண்டாவது நபருக்கும் மூன்றாவது நபருக்கும் அதே மாயாஜால கோல் பயிற்சியை செய்யணுங்க. நீங்கள் தெருவில் நடந்து செல்லும் போதோ அல்லது உங்களுடைய அன்றாட வேலையில் ஈடுபட்டுள்ள போதோ மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அல்லது செல்வம் குறித்து பிரச்சனையால் துன்பப்படும் ஒருவரை நீங்கள் எதிர்கொள்ள நேரும் போதோ நீங்கள் இப்பயிற்சியை செய்யலாம். உங்கள் கையில் ஒரு மாயாஜால கோல் இருப்பதாக கற்பனை செஞ்சுக்கணும். அவருடைய செல்வத்துக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நீங்கள் உங்களுடைய இதயபூர்வமான நன்றியை வந்து, உணர்வுபூர்வமான நன்றியை வந்து நீங்கள் அந்த மாயாஜால கோலை அசைக்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு செய்யணுங்க. இது உண்மையான ஆற்றல் மிக்க சக்தி இயக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். இன்னொருவருடைய ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சிக்கு உதவுவதற்காக நன்றி உணர்வை பயன்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தனிப்பெரும் நன்றி உணர்வு நடவடிக்கையாகும். மற்றவர்களுக்கு நீங்கள் உங்கள் உணர்வுபூர்வமாக விரும்புகின்ற ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி ஆகிய அனைத்தையும் உங்கள் வாழ்வில் கொண்டு வருவதற்கு இதில் உள்ள மாயாஜாலம் மிக முக்கியமாக வேலை செய்யும். நீங்கள் மற்றவங்களுக்கு எது கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களை வந்து சேரும். அப்போது இன்றைய மாயாஜால பயிற்சியில் மாயாஜால கோல் அப்படின்றது என்ன அப்படின்னா, மெஜிஷியன் அந்த மாயாஜால கோலை நீட்டும் போது அந்த ஆடியன்ஸ் எல்லாமே எப்படி மகிழ்ச்சி அடைகிறாங்களோ, அவங்க யார் யாரோ இருப்பாங்க, அவங்க பார்க்குறவங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்களோ, அந்த மாதிரி நம்ம நன்றி உணர்தல் மூலமாக நம்ம உறவுகளுக்கும் நம்ம யார் நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணமோ பொருளோ நம்மளால் கொடுக்க முடியலன்னு வச்சிங்களேன், பணமோ பொருளோ நம்மளால் கொடுக்க முடியல, ஆனால் இந்த நன்றி உணர்தல் அப்படின்றது மூலயமா அவங்க மற்றவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இது வந்து சாத்தியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு நபர் ரொம்ப கடினமான சூழலில் இருக்கும்போது அவருக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களால் அந்த பொருள் உதவியோ எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழலில் நீங்கள் இருக்கும்பொழுது இந்த மாயாஜால கோல் பயிற்சியை நாம் பயன்படுத்தலாம். அவங்க ஃபோட்டோ நம்ம கையில் இருந்தால் இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் வந்து மொபைலில் ஃபோட்டோ இருக்குங்க. அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்கள நினச்சி, உதாரணத்துக்கு அவங்க எந்த சூழ்நிலையில் கஷ்டப்படுறாங்களோ, பணத்துக்காக கஷ்டப்படுறாங்களா, இல்லை ஆரோக்கியத்துக்காக கஷ்டப்படுறாங்களா, இல்லை உறவுகள் பிரிஞ்சு தனியாக இருக்கிறாங்களா, எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் அவங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரியும், அவங்க மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரியும், அந்த செய்தி உங்கள் காதுக்கு வர மாதிரியும், இல்லை அவங்களே நேரில் வந்தோ ஃபோன்லேயோ உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரியும், நான் ரொம்ப குணமாயிட்டேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், அப்படி நம்ம கற்பனை பண்ணி அதுக்கு நன்றி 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 நான் அமைதியாக ஒரு 3 முறை சொல்லும்போது இது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
மற்றவங்க பிரச்சனைக்காக இன்னொருத்தர் மந்திரம் சொல்கிறாரு இல்லைங்களா? உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஜெபிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்காக மந்திரம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்காக வந்து பூஜை பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அதே தான் இது. இது வந்து நீங்கள் உணர்வு ரீதியாக உள்ளபூர்வமாக நீங்கள் நேசித்து சொல்லும்போது இந்த நன்றி உணர்தலுக்கு ஒரு மாபெரும் சக்தி புறப்படும். அதாவது நீங்கள் எது மேலே கவனம் செலுத்துகிறீங்களோ அது மேலே உங்கள் சக்தி நிலை குவியும் அப்படின்றதுக்கு மிகவும் உண்மையான காரணம் இதுதான். அப்போ நீங்கள் யாருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, பண உதவியோ பொருள் உதவியோ உங்களால் பண்ண முடியல அப்படின்னா இந்த நன்றி உணர்தல் அப்படின்ற பயிற்சி மூலியமாக நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக உணர்வு நிலையோடு ஆத்மார்த்தமாக நீங்கள் அவர்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உதவி அவர்களை தேடி போகும். அவருடைய வாழ்க்கையும் அவருடைய ஆரோக்கியமும் அவருடைய உறவு நிலைகளும் மிகச்சிறப்பாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதுதாங்க இன்றைய பயிற்சி மாயாஜாலக்கோள். இது போக எப்பவுமே நாம் செய்யக்கூடிய அந்த 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுவது. தினமும் நம்ம வந்து ஒரு நோட்டு பேனா வச்சுக்கிட்டு இன்றைக்கி எனக்கு என்கிட்ட இருக்கிற 10 ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, இல்லாத ஒன்றையும் தொலைத்த ஒன்றையும் நினைத்து வருத்தப்படுவதை விட இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் தொடர்ச்சியாக நன்றி நன்றின்னு சொல்லும்போது அது மாபெரும் அபரிமிதமாக வளர்றதை நம்மளால் பார்க்க முடியுன்றதை நம்ம முன்னாடி பார்த்தோம். அதனால் தொடர்ச்சியாக உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த 10 ஆசீர்வாதங்களை எழுதி முடிவில் ஏன் நான் இதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறேன்ற தகவலையும் எழுதி முடிவில் நன்றி நன்றி நன்றின்னு 3 முறை அதை எழுதி முடிக்கிறோம். இதை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு படிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய மாயாஜால கோல் செயல்முறை பயிற்சியை நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஒரு நாளைக்கு ஒரு 5 நபர்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஒரு 3 நபர்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அவங்க ஃபோட்டோவை வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு ஆரோக்கியம் தேவையா, செல்வம் தேவையா, இல்லை உறவுகள் தேவையா அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குணமாயிட்டதாகவும் அந்த தகவல் அவங்களுக்கு கிடைச்சிட்டதாகவும் அவங்க அந்த செய்தி உங்கள் காதுக்கு வர்றதாகவும் இல்லை அவங்களே நேரில் வந்து சொல்கிற மாதிரியும் கண்களை மூடி கொஞ்சம் அகக்காட்சிப்படுத்துங்க. படம் பார்க்குற மாதிரி பாருங்கள். பார்த்து அற்புதமான உணர்வு நிலையிலிருந்து அதற்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இது மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் செயல் நடவடிக்கை ஒன்று. இறுதியாக எப்பவும் போல இரவு தூங்குவதற்கு முன்னாடி அந்த மாயாஜாலக்கல்லை உள்ளங்கையில் வச்சு மூடிக்கிட்டு இன்று நடந்த நல்ல விஷயங்கள் எதுவோ அதனூடாக நம் சிந்தனையை செலுத்தி அந்த நல்ல விஷயத்தில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி கூறி அந்த சூழலுக்கும் அது நடந்ததற்கான உதவியாக இருந்தவர்களுக்கும் நன்றி கூறி அந்த நாளை நன்றி உணர்வோடு மகிழ்ச்சியாக முடிக்கிறோம். அப்போ ஒரு நாளை நன்றி உணர்வோடு ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி மாயாஜால கோல் பயிற்சியை செய்கிறோம். அது இல்லாமல் நன்றி உணர்வோடு நம்ம தூங்க போகிறோம். இப்படி தொடர்ச்சியாக நன்றியோடு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிடமையும் கழிக்க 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 வாழ்க்கை மிக அழகானதாகவும் உற்சாகம் மிகுந்ததாகவும் மகிழ்ச்சி சூழ்ந்துள்ளதாகவும் நமக்கு அற்புதமான வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு நீங்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான பிரம்மா, படைப்பாளி. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நன்றி உணர்வை மறந்து விடாதீர்கள். தொடர்ச்சியாக எல்லா சூழலுக்கும் என்ன நடந்தாலும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி மாயாஜால கோல் பயிற்சியை செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.